Sivaganga நகர் மாவட்ட திமுக சார்பில் ஆளுநர் ரவியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அரண்மனை முன்பாக உள்ள சண்முகராஜா கலையரங்கத்தில் மாவட்ட திமுக சார்பில் தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணித்த அடாவடித்தன ஆளுநர் ரவியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில இளைஞரணி புரவலரும் முன்னாள் அமைச்சருமான மு. தென்னவன் தலைமையிலான மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், நகர்கழக செயலாளரும் நகர்மன்ற தலைவருமான துரை ஆனந்த் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஆளுநர் ரவியை கண்டித்தும் எடப்பாடியை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த போராட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகனி செந்தில்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுப மதியரசன், மாரியப்பன், கென்னடி, காரைக்குடி மாநகராட்சி மேயர் முத்துத்துரை, மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், மாவட்ட அவைத் தலைவர் கணேசன் மற்றும் அனைத்து ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. எட்டப்பன் எடப்பாடியே, எட்டப்பன் எடப்பாடியே. அறப்போராட்டம் வெல்லட்டும், அறப்போராட்டம் வெல்லட்டும். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த. திரும்ப பெறு, திரும்ப பெறு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மானகெட்ட ஒன்றிய அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஆட்டுமிராண்டி ரவியை கண்டிக்காதே, ஒழியாதே. ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்.